வணக்கம். நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய முன்னேற்ற சோதனை, ஓகேங்களா? ஸோ அளவியலில் உருளை சார்ந்த முன்னேற்ற சோதனை இதெல்லாம் பார்த்துருக்கோம். போன வீடியோவில் நம்ம சிந்தனைக்களம் பார்த்தோம். ஸோ முன்னேற்ற சோதனையில் இப்போ நம்ம அளவியல், ஓகேங்களா? அளவியலில் உருளை சார்ந்த கணக்குகளை நமக்கு பார்க்க போகிறோம். ரைட்டு, வாங்க. இப்போ என்ன இப்போ தான் கொஸ்டின், ஒரு டேஸை அதன் மைய அச்சாக கொண்டு சுற்றுவதன் மூலம், ஓகேங்களா, ஒரு திண்ம நேர்வட்ட உருளை கிடைக்கும். ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுங்க. திண்ம நேர்வட்ட உருளை எப்போ கிடைக்கும் அப்படின்னா, ஒரு செவ்வகத்தை, ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஒரு செவ்வகத்தை ஏதேனும் ஒரு பக்கத்தை மைய அச்சாக கொண்டு சுழற்றும் போது நமக்கு கிடைக்கக்கூடியதான் நேர்வட்ட உருளை. ஸோ அப்போ இது இங்கே என்னென்னா செவ்வகத்தை, ஓகே, நல்லது, செவ்வகத்தை அதன் பக்கம், ஓகேங்களா, ரைட், அது ஏதாச்சும் ஒரு பக்கம், ஓகேவா, ஒரு பக்கம், ஓகேவா, என்னவாக இருக்கும், மைய அச்சாக கொண்டு சுற்றுவதால் கிடைக்கக்கூடியது தான் நேர்வட்ட உருளை. ரைட்டு, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஒரு நேர்வட்ட உருளையின் அச்சு அதனுடைய விட்டத்துக்கு எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. ஒன்றுமே இல்லை, ஐயா, வெரி சிம்பிள். இதுதான் இல்லை, இதுதான் ஐயோ உருளை அப்படின்னா, அச்சு அப்படின்னா உருளையோட அச்சு அப்படின்னா இதுதான், ஓகேங்களா, ரைட். ஸோ இது அதோடைய விட்டம். விட்டம்னா இங்கே தான் இருக்குது, ஓகேங்களா, ரைட். இதுதான் விட்டம். விட்டம்னா தெரியும், ரெண்டு புள்ளியை இணைக்கக்கூடியதான், ஒரு வட்டத்தோடைய இரு புள்ளிகளை இணைக்கக்கூடியது தான் விட்டம். ரைட். ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நேர்வட்ட உருளையின் அச்சு, ஓகேவா, அச்சு எப்பொழுதுமே விட்டத்துக்கு எப்படி தான் இருக்கும் அப்படின்னா செங்குத்தாக தான் இருக்கும். எப்படி தான் இருக்கும்? செங்குத்தாக தான் அமையும். ரைட், அவ்வளோதான் ரெண்டாவது கொஸ்டின். ஸோ மூணாவது கொஸ்டின் இங்கே பாருங்கள். ஒரு நேர்வட்ட உருளையின் மொத்த புறப்பரப்பு மற்றும் வலைப்பரப்புக்கு இடையே உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்குறாங்க. வெரி சிம்பிள், நல்ல ஞாபகம் வச்சுங்க. இப்போ ஒரு உருளை, ஓகேங்களா, ரைட், ஒரு உருளை. ஸோ உருளையோட மொத்த பரப்புனா இந்த டயக்ராமில் எல்லாமே வரும், ஃபுல்லாக வரும், ஓகேங்களா, ரைட். வலைப்பரப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா இந்த ஏரியா மட்டும்தான், ஓகேங்களா. ஸோ இந்த ஏரியா மட்டும்தான் வலைப்பரப்பு. ரைட், அப்போ ஞாபகம் வச்சுங்க. அப்போ மொத்த பரப்புக்கும், ஓகேவா, மொத்த பரப்புக்கும் வலைப்பரப்புக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லை, வலைப்பரப்பு நடுவில் உள்ளது தான் வலைப்பரப்பு. ஸோ இதை எடுத்துட்டோம் அப்படின்னா இதுதானே மொத்த பரப்பில் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பகுதி, இதுதான் வித்தியாசம். அப்போ ஞாபகம் வச்சுங்க, ஒரு நேர்வட்ட உருளையில் மொத்த புறப்பரப்புக்கும் வலைப்பரப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா ரெண்டு வட்டம் தான். ஓகே, வட்டத்துடைய பரப்பு. ஓகே, நம்ம எத்தனை வட்டம் இருக்குது? ரெண்டு வட்டத்துடைய பரப்பு. அப்போ ரெண்டு, ஓகே, வட்டத்தோட பரப்பு வந்து என்னது? பை ஆர் ஸ்கொயர், அவ்வளோதான். ஸோ இவ்வளோ தான் வித்தியாசம். அப்போ நேர்வட்ட உருளையின் மொத்த புறப்பரப்புக்கும் அந்த வலைப்பரப்புக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னா ரெண்டு வட்டம். ஓகேவா, ரெண்டு வட்டம் இருக்கும். ரைட், ஓகேங்களா. இந்த ரெண்டு வட்டத்தோட பரப்பு தான் வட்டத்தோட பரப்பு ஃபார்முலா நான் சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னா பை ஆர் ஸ்கொயர். அப்போ வித்தியாசம் என்னது? 2 பை ஆர் ஸ்கொயர். ஓகேவா. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க. அந்த டயக்ராமில் எத்தனை வட்டம் இருக்கும் அத்தனை வட்டம் தான் வந்து எது எதுக்கு வித்தியாசம் அப்படின்னா மொத்த பரப்புக்கும் வலைப்பரப்புக்கும் உள்ள வித்தியாசம். ஓகேங்களா, ரைட். அதுவே பார்த்தீங்க அப்படின்னா கூம்புக்கு என்னவா இருக்குன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். ஓகே, மொத்த பரப்புக்கும் ஓகேவா வலைப்பரப்புக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னா, இதில் எத்தனை வட்டம் இருக்குது? ஒரு வட்டம் தானே. ஸோ வித்தியாசம் என்னவாக தான் இருக்கும்? பையார் ஸ்கொயர்டாக தான் இருக்கும். அவ்வளோதான். ஓகே, ஸோ அப்போ மொத்த பரப்பிற்கும் வலைப்பரப்புக்கும் உள்ள வித்தியாசம் கேட்டாவே அந்த டயக்ராமில் ஓகே எத்தனை வட்டம் இருக்கோ அதுதான் வித்தியாசமாக வரும். ஓகேங்களா? ரைட். ஸோ அவ்வளோதான். அடுத்த கொஷின், இது இம்பார்ட்டண்டான கொஷின். என்ன கொஷின் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சமமான ஆரமும் உயரமும் கொண்ட ஒரு நேர்வட்ட உருளையின் வலைப்பரப்பு அதன் அடிப்பரப்பை போல எத்தனை மடங்கு இருக்கும், என்னவா இருக்குன்னு கேட்குறான். ஸோ நேர்வட்ட உருளையின் வலைப்பரப்பு நமக்கு தெரியும். என்னது? ஹச்சு 6 ரெண்டு அளவு இருக்கணும், பை யூஸ் பண்ணுவோம் 2. ஓகேங்களா? இதுதான் உருளையோட வலைப்பரப்பு ஃபார்முலா. புரியுங்களா? ரைட். இப்போ என்ன கேட்குறேன்? சமமான ஆரமும் உயரமும். அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஓகேவா, ஹச்சுக்கு பதிலாக என்ன போட்டுக்கலாம்? ஆறுன்னு போட்டுக்கலாம். அப்போ பாருங்கள், 2 பை ஓகே இங்கே ஒரு 6. ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா 2 பை ஆர் ஸ்கொயர்டா. ரைட். இப்போ என்ன கொஸ்டின்? அடிப்பரப்பை போல். அடிப்பரப்புனாவே சொல்லியிருக்கேன் எப்போவுமே நான் வச்சுங்க, உருளையோட அடிப்பரப்புனாவே என்ன அப்படின்னா வட்டம்னு அர்த்தம். ஓகே, வட்டத்தோடைய பரப்புன்னு அர்த்தம். ரைட். இங்கே வட்டத்தோடைய பரப்பு என்ன இருக்குது? இதானே வட்டத்தோடைய பரப்பு பை ஆர் ஸ்கொயர்டு. இது போல் எத்தனை மடங்கு இருக்குங்கிறான்? 2 மடங்காக இருக்கும். அப்போ அடிப்பரப்பை போல் 2 மடங்காக இருக்கும். எத்தனை மடங்காக இருக்கும்? வலைப்பரப்பு. ஓகேவா, அடிப்பரப்பை போல் எத்தனை மடங்காக இருக்கும்? 2 மடங்காக இருக்கும். எப்போ அப்படின்னா இந்த கண்டிஷன், சமமான ஆரமும் உயரமும் இருந்தால் இந்த கண்டிஷனில். புரியுங்களா? ரைட். ஸோ அவ்வளோதான் விஷயம். ஸோ இப்போ நம்ம முன்னேற்ற சோதனையில் நம்ம என்ன முடிச்சிருக்கோம் அப்படின்னா, உருளையோடைய வலைப்பரப்பு மொத்த பரப்பு உள்ள கம்பேரிசன் கொஸ்டின் முடிச்சிருக்கோம். புரியுங்களா? ரைட். ஸோ அவ்வளோதான். ஸோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.